Hi friends, welcome to Geetha samayal. வாங்க, இன்றைக்கி என்ன சமைக்கலான்னா, காலையில் பசங்களுக்கு டிஃபனு, லஞ்ச் பாக்ஸ். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் போட்டில் வந்து கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, 41 பொருட்கள் போட்டு சத்து மாவு இருக்குது, 35 பொருட்கள் போட்டு நிலங்கு மாவு இருக்குது. அதுக்கப்புறம் கொள்ளு இட்லி பொடி இருக்குது, கருவேப்பிலை இட்லி பொடி இருக்குது, தூதுவளை இட்லி பொடி இருக்குது, வெள்ளார இட்லி பொடி இருக்குது, முடக்கத்தான் இட்லி பொடி இருக்குது. நம்ம இட்லி பொடிக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சாப்பாடுனா, நம்ம பசங்களுக்கு டிஃபனு, அவங்களுக்கு லஞ்ச் கட்டிட்டு சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் புலா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சட்டி காஞ்சிச்சு, தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து டிஃபனுக்கு வந்து முட்டை சேமியா, அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது எண்ணெய். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பீட்ரூட் புலாவை செஞ்சிடலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கணும். சேமியா கூட கட கட கடான்னு செஞ்சிடலாம். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் கடகடன்னு செஞ்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துட்டோமா? சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட்டு வாகெல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் சேமியாவை செஞ்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பெரிய பீட்ரூட்டு ஒரு 150 கிராம் இருக்கும். நான் 2 கப்பு ரைஸ் போட்டிருக்கேன். அதுக்கு இதை ஜூஸ் எடுக்கணும். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு சேமியாவை வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த கப்பில் 2 கப்பு போட்டிருக்கேன். முட்டை சேமியாவுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் போட்டிருக்கேன். கடல் பாசியும் போட்டிருக்கேன். பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய், ஒரு 2 வெங்காயம். நான் வந்து 1.5 சேமியா சேர்க்க போகிறேன். நம்ம வந்து இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். சேமியாவுக்கு சால்ட்டு தான் சேர்க்க போகிறேன்.
வதங்கட்டும். இப்போ வந்து சேமியாவுக்கு ஒரே ஒரு தக்காளி, அது கூடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது. தக்காளியெல்லாம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அதேமாரி வெங்காயமும் சேமியாவுக்கு ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ வந்து இதுக்கு பீட்ரூட் புலாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு விழுது. இது கூடயே 2 தக்காளி. நம்ம உப்பு சேர்க்கல, உப்பு சேர்க்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம போய் பீட்ரூட் ஜூஸை எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் முட்டை சேமியாவுக்கு. அதேமாரி 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். இதில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே பீட்ரூட் புலாவுக்கு நம்ம வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். பீட்ரூட் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா மலர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து சேமியா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 சேமியா சேர்த்துக்க போகிறேன்.
பாதி நிறுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஏன்னா இப்போ வெயில், தனித்தனியாக உடச்சி பார்த்துட்டு தான் நீங்கள் ஊற்றணும். மொத்தமாக இது பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போச்சுன்னா தெரியாது. எங்களுக்கு ஒருத்தவங்க நாட்டு முட்டை கொடுப்பாங்க, இன்னொன்று கூட ஊற்றிக்கலாம். அவங்களுக்கு இப்போ கிடைக்கிறது இல்லையா, இல்லைன்னா நான் நாட்டு முட்டை தான் வாங்குவேன். அது உடம்புக்கு, எலும்புக்கு, இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு மூடி வைங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கட்டு புதினா, அதுக்கப்புறம் வந்து 2 பச்சை மிளகா. பீட்ரூட் புலாவுக்கு வந்து கொஞ்சம் காரம் போடணும், அதனால் நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு, ஏன்னா இனிப்பாக இருக்கும்ல, அதனால் தயிர். அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி லெமன் இருந்தால் போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாஸ்மதி ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு 2 தடவை அலம்பிட்டு மூணாவது தடவை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், ஜூஸு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் தொக்கு, அப்புறமேட்டு ஊற்றிக்கலாம். நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும் பீட்ரூட்டு, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கலர் பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து அப்படியே ஒரு 2 கப்பு இருக்கும், சேர்த்துடலாம். மலர்ந்து வரட்டும். இதில் புளிப்பு, காரம், உப்பு பார்த்துக்கோங்க. ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சுருந்தாலும் சேமியா எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கா. நடுவில் ஒரு வீடியோ கட் ஆகிடுச்சு. என்ன பண்ணேன்னா, முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது பசங்களுக்கு வரைக்கும் தான் செஞ்சுருக்கேன். எங்களுக்கு வந்து பழைய இது இருக்குது, எனக்கும் அவருக்கும். ஓகேவா? வெயில் காலம் வந்தாவே எங்களுக்கு முக்கால்வாசி பழைய இது தான். சரியா? இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ரைஸை சேர்த்துக்கோங்க. ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். ஓகேவா? இப்போ வந்து சேமியாவை ஆஃப் பண்ணிவிட்டு பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து பசங்களுக்கு சேமியாவை போட்டு கொடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிவிட்டது. நீங்கள் பொரிச்சிட்டு கூட சேர்க்கலாம், இல்லைன்னா நடுவில் முட்டையை ஊற்றி நல்லா பொரிங்க, பொரிச்சிட்டு சேருங்க. இல்லைன்னா இந்த மாரியே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ போட்டு கொடுத்துடலாமா?
போட்டு கொடுக்கலாமே. தண்ணி குடிக்கலாம்.
சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து.
தண்ணி குடிக்கலாம்.
பசங்களுக்கு இப்போ கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. ஒரு கால் கட்டு புதினா. நான் மொத்தமே இதுக்கு வந்து அரை கட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். வெயிட் வச்சுருங்க மேலே. இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டம்மை பிரிச்சுக்கலாம்.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டம்மாக பிரித்து விட்டுடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. இப்போ பசங்களுக்கு சாப்பாடை கட்டிடலாமா? நல்லா உதிரியாக வந்திருக்கு, பல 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 பலன்னு இருக்குது. சாப்பாடை கட்டிடலாம். பீட்ரூட் புலாவ் கட்டியாச்சு. தொட்டுக்க உருளைக்கிழங்கு சிப்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஆரஞ்சு பழம் கட்டியிருக்கேன். ஒருத்தர் மட்டும் சப்போட்டா வாங்கிக்கிட்டார். ஓகேவா? பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. பாய்.